ஆந்திரா மாநிலம் ஏலூரு மாவட்டம் வெமுலாப்பள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் தான் ஆசீர்வாதம். இவருடைய மனைவி தான் சுமலதா. மனைவியான சுமதாவுக்கு சில ஆண்டுகளாக அதே பகுதியை சேர்ந்த நாகராஜ் என்புடன் திருமணத்தை தாண்டிய உறவு இருந்துள்ளது. இதனால் அவர்கள் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இந்த உறவுக்கு கணவரான ஆசீர்வாதம் தடையாக இருப்பதாகவும் நினைத்திருக்கிறார்கள். இதற்காக எப்படியாவது ஆசீர்வாதத்தை கொன்றுவிட வேண்டும் என்றும் இருவரும் முடிவு செய்திருக்கிறார்கள். அதற்காக இந்த மாதம் ஒன்றாம் தேதி இரவு சாப்பாட்டில் கணவருக்கு தூக்க மாத்திரையை கொடுத்து தூங்கிய பின்னர் திட்டமிட்டபடி நள்ளிரவில் சுமலதா தனது காதலனான நாகராஜுவை வீட்டிற்கு வரவழைத்து அவருடைய கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கிறார். பின்னர் இருவரும் சேர்ந்து ஆசீர்வாதம் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டு தற்கொலை செய்து இறந்துவிட்டதாக குடும்பத்தினரை நம்ப வைத்திருக்கிறார்கள். இந்த இதனை உண்மை என நம்பிய குடும்பத்தினரும் நாகராஜின் உடலை தகனம் செய்ய ஏற்பாடும் செய்துள்ளனர். ஆனால் தகனம் செய்வதற்கு முன்னர் ஆசீர்வாதத்தின் உடலை குளிப்பாட்டும் போது உடலில் காயங்கள் இருப்பதை பார்த்து ஆசீர்வாதத்தின் பெற்றோர்கள் மருமகளான சுமலதாவிடம் கேட்டுள்ளனர். ஆனால் அப்போது ஏற்கனவே கணவரை இழந்த துக்கத்தில் உள்ளதாகவும் மாமியார் மற்றும் உறவினரிடம் கதறி அழுதிருக்கிறார். வேறு எதுவும் செய்ய முடியாததால் குடும்பத்தினர் ஆசீர்வாதத்தின் உடலை அடக்கம் செய்தனர். ஆனால் ஆசீர்வாதத்தின் மரணத்திற்கு மரணத்தை தாங்க முடியாத அவரது பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் மருமகளான சுமலதாவிடம் அதன் பிறகு கேட்டிருக்கிறார்கள். அப்போது அவர் முன்னுக்கு பின் முரணாக கூறியதால் அவர் மீது சந்தேகமடைந்து காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள். கடந்த மூன்றாம் தேதி புகார் அளித்திருக்கிறார்கள். இதையடுத்து போலீசார் தங்களுக்கு உரிய பாணியில் விசாரித்த போதுதான் சுமலதா தனது கணவரான ஆசீர்வாதத்தை காதலான நாகராஜுடன் சேர்ந்து கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து ஆசீர்வாதத்தின் உடலையும் தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனையும் செய்தனர். இதையடுத்து சுமலதாவையும் கைது செய்தனர். தற்போது தலைமறைவாக இருக்க அவருடைய காதலான நாகராஜை தேடி வருகிறார்கள்.